அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இன்றைக்கி ஒரு பதிவு. என்ன பதிவுனா, இந்த பிரபஞ்சம் சாதாரணமானதல்ல. ஆமாம், ஒன்று கொடுத்தா உனக்கு கொடுக்காது, எல்லாமே கொடுத்தா தான் என்ற அகம்பாவம் வந்துவிடும். ஆகவே ஒன்று விட்டு ஒன்றை பிடிக்கும் குறிக்கோள் கொள்கை அதுதான். இப்போது அதுதான் கொடுத்துருக்கிறேன். பிரபஞ்சம் ஒன்று கொடுக்கும், ஒன்று எடுக்கும். சரி, எப்படி? இப்போது ஒரு ஜாதகம் போட்டிருக்கிறேன். இந்த ஜாதகம் மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா அனுப்பிய ஜாதகம், அவருடைய மகனுடைய ஜாதகம். அவர் மகன் பிறந்தது 10/5/93, பூர நட்சத்திரத்தில் பிறந்தார். பாருங்க, லக்னத்துக்கு தனஸ்தானம் 2ல் புதன், 12ல் சுக்கிரன் உச்சம். இப்போது இந்த 2 கூடியவன் உச்சம், அதுவே பெரிய விஷயம். என்ன விஷயம்னா, இந்த பையன் பிறந்ததே பெரிய இடத்துல வசதியான குடும்பத்தில் பிறந்தான். எப்படி? உச்சம் பெற்ற சுக்கிரனை குரு பார்வை, 9 கூடிய குரு பாக்யாதிபதி பார்வை. அப்போவே சொல்லலாம், இவன் பிரமாதமான ஒரு குடும்பத்தில், வளமான குடும்பத்தில் பிறந்திருக்கிறான். சரி, லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் ஆகலாமா கேட்கலாம். ஆனால் லக்னத்துக்கு அவன் 8 கூடியவன், கெட்டால் யோகத்தை தான் கொடுப்பான். அது மட்டுமல்ல, குரு செவ்வாயை பார்த்து தான் குரு மங்கள யோகம் கொடுத்தான். சரி, லக்னத்துக்கு 5ல் சந்திரன், சிம்மராசி, வெரி குட். இந்த ராசிக்குரிய சூரியன் உச்சம் மேஷத்தில் பிரமாதமாக போய் உக்காந்துட்டான். சூரியனோடு லக்னத்திலேயே கேது, லக்னத்துக்கு 7ல் ராகு, லக்னத்துக்கு லாபத்தில் சனி, விரயத்தில் சுக்கிரன். அதே நேரத்தில் லக்னத்துக்கு 8 கூடிய லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம், 4 கூடிய சந்திரன் சுகாதிபதி பஞ்சமத்தில். சரி, இப்போ இந்த ஜாதகம் எப்படி இருப்பான் பார்க்குறப்போ, அவுட்லைன் சாதாரணமாக பார்த்தோம்னா லக்னத்துக்கு 11ல் சனி மூணாம் பார்வையாக லக்னத்தை பார்த்தான், லக்னத்தில் இருக்கிற சூரியனையும் பார்த்தான். அப்போ என்ன அர்த்தம்? தந்தை செய்யும் தொழிலை இவன் செய்கிறான். பெரிய ஹோட்டல், நல்ல ஹோட்டல், பிரமாதமாக நடக்குது. அது மட்டுமல்ல, கார்மெண்ட்ஸ் துணி வியாபாரம் அதுவும் பிரமாதமாக நல்ல வருமானம் போயின்னு இருக்குது. சரி, இப்போது என்ன ஒன்றுனா, இந்த ஜாதகம், இந்த பிரபஞ்சம் ஒன்று கொடுத்தால் ஒன்று எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பணத்தை வாரி வாரி குத்துது, குத்துன்னு தான் இருக்குது. ஆனால் பையனுடைய வாழ்க்கை தான் நிம்மதி இல்லை. அந்த அம்மா சொல்லலை, ஜாதகம் அனுப்பிச்சாங்க, பார்த்த உடனே தெரிஞ்சுக்கினேன். ஏன்? லக்னத்துக்கு சப்தமத்தில் ராகு, லக்னத்திலேயே சூரியன், அதோட கேது. பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, சூரியன் ரெண்டாம் இடமாக ரெண்டில் இருக்கக்கூடாது, ரெண்டை பார்க்கக்கூடாது, ஏழில் இருக்கக்கூடாது, ஏழை பார்க்கக்கூடாது. அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், நிம்மதியை கொடுக்காது. அதே போல் இந்த லக்னத்திலேயே சூரியன் இருந்து கலத்திரஸ்தானம் ஏழை பார்க்கறதுனால பையனுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லை. வருமானமாக நல்ல வருமானம், வாழ்க்கையில் நல்ல வருமானம், காரு வசதி, வீடு பிரமாதம், வேலையாட்கள் எல்லாமே உண்டு. ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு ஏழக்கூடிய சப்தமாதிபதி இவன் என்ன செய்கிறான், 12ல் உச்சம் பெற்றான். உச்சம் யோகத்தை தான் கொடுக்கும். ரெண்டு கூடியவன் யோகத்தை தான் கொடுப்பான். ஆனால் இந்த ரெண்டு கூடியவன் குடும்பாதிபதி 12ல் லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சதுனால குடும்ப வாழ்க்கை டிஸ்டர்ப், சுகமில்லை. ஆனால் பணக்கட்டுக்கு எக்கச்சக்கம், அதில் குறை இல்லை. அது மட்டுமல்ல, 12 கூடிய குரு அருமையாக 8ல் விபரீத யோகம். சுக்கிரனை குரு பார்த்தான், புதனை குரு பார்த்தான், செவ்வாயை குரு பார்த்தான். அதாவது லக்னாதிபதியை பார்த்தான், லக்னத்துக்கு 3 6 கூடிய புதனை குரு பார்த்தான். 3 6 கூடியவனை பார்த்தா என்ன அர்த்தம்? வெற்றி போல் கீர்த்தி இந்த பையனை தேடின்னு போவோம். 6 பார்த்தான், விரோதங்கள் இவனை ஒன்றும் பண்ண முடியாது, எந்த விரோதியும் இவனை ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, குரு புதனை பார்த்தால் வாக்கு சாதுரியம் படைத்தவன், பேசியே கவர் பண்ணிடுவான், திறமையானவன். ஆமாம், அவங்க அப்பாவே சொல்கிறாரு, பையன் கில்லேடியா பிரமாதம் அப்படின்னு தான் சொன்னார். ஃபோனில் நான் பேசினப்போ அந்த மாதிரி பிரமாதமாக வந்துட்டான், சும்மா சொல்லக்கூடாது. என்ன ஒன்று, எப்பவுமே இந்த பிரபஞ்சம் ஒன்று கொடுத்ததுன்னா ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கும். எல்லாமே கொடுத்தா அவன் கோயில் குளம் போக மாட்டான், தெய்வ நம்பிக்கை வராது. அது மட்டுமல்ல, தெய்வத்தை நம்புறானோ இல்லையோ, தான் என்ற அகம்பாவம் ராவணேஸ்வரனுக்கு வந்ததை அந்த மாதிரி தான் தான் அப்படின்னு வந்துடும். அதனால தான் ஒன்று கொடுத்து ஒன்று எடுக்கிறது. சரி, இப்போ லக்னத்துக்கு 8 9 10 கூடிய சனி 11 லாபத்தில் சொல்லவா வேணும்? ஜீவனாதிபதியே லாபத்தில் பிரமாதம் அமக்கலமாக கொடுக்குது. லக்னாதிபதி செவ்வாய் வேறு சனியை பார்க்குது. சாதாரணமாக சனி செவ்வாய் சேரக்கூடாது, ஆனால் சனியை செவ்வாய் பார்க்கலாம், யோகத்தை கொடுத்துடும். அந்த மாதிரி இந்த செவ்வாய் பார்த்ததுனால பையன் தொழிலை லீடிங் பிரமாதமாக பண்ணின்னு வரான் அமுக்கலமாக. ரெண்டாவது, லக்னத்துக்கு 5ல் பூர்வீக புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு நல்ல ஞானம், யோசனை, எதை எதை எப்படி பண்ணணும் அந்த திறமெல்லாம் அதிகமாக கொடுக்குது. இது காரணம் சந்திரன் பூர நட்சத்திரம் சுக்கிரன் காலில் போய் உக்காந்தான், தனாதிபதி காலில். மண்ணை தொட்டாலும் பொண்ணு தான் இந்த பையனுக்கு. அப்போ தான் அந்த அம்மா கேட்டாங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தப்பா எல்லாமே இருக்குது, ஆனால் அவனுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லையே கேட்டப்போ நான் சொன்ன ஒரே வார்த்தை, அம்மா இப்போ அந்த பையனுக்கு செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் உக்காந்தது சனி காலு 2024க்கு மேலே அவனுக்கு செவ்வாய் தசை வர்றதுனால வந்துச்சு. வர்றதுனால இப்போது அந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸ் போகிற லெவலுக்கு இருக்குதான். அவசரமே படாதீங்க. காரணம் ஏன்னா செவ்வாய் எட்டு கூடியவன் நீச்சமானா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அதனால் இந்த பஞ்சாயத்து கோர்ட்டு தேவையில்லை, பொறுமையாகவே இருங்க, பொண்ணு தானாக வரும், பிரச்சனைகள் தீரும். ஏன்னா 2024 வரைக்கும் சந்திர தசை, அதுக்கப்புறம் செவ்வாய் வந்தாச்சு. செவ்வாய் வந்து யோகத்தை தான் செய்யும். எப்படி அப்படின்னா, செவ்வாய் உட்கார்ந்தது சனி கால், சனி இந்த சனியை செவ்வாய் பார்த்ததுனால யோகத்தை கொடுப்பான், கவலையே இல்லை. நம்ம அவசரப்பட்டாதான் எடுக்கும், பிரபஞ்சம் எத்துடும், பிரபஞ்சம் பார்க்கும் இவன் எப்படி இருக்கிறான், நிம்மதியாக இருக்கிறானா, நம்புறானா, பொறுமை இருக்கா, அவனுக்கு கொடுக்கும். எல்லாம் எனக்கு தெரியும் நெகிரி குச்சின்னு போனோம்னா ஏற்றுக்கும். ஆகவே ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது தனஸ்தானம் ஆச்சுங்களா. ரெண்டாவது லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி இங்கே இந்த வீட்டுக்குரிய செவ்வாய் நீச்சமானாலும் அவன் லக்னத்தில் உச்சம். யார்? சூரியன்.
சூப்பர். லக்னாதிபதி தான் மெயின். எப்பவுமே நான் சொல்லுவேன், லக்னத்தை பாருங்க, 5 பாருங்க, 9 பாருங்கன்னுவேன். லக்னத்துக்கு 5 கூடியவன் உச்சம், இதே 5ல் சுகாதிபதி உக்காந்துட்டான், அதனால் பிரமாதம். 9 கூடிய குரு பாகியஸ்தானத்தையும் பாருங்கன்னுவேன். அந்த குரு அதே குரு 12 கூடியவன் 8ல் விபரீத யோகம் கொடுப்பான். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் பொறுமையாக பாருங்க. லக்னத்துக்கு மெயின் அவன் நல்லா இருக்கிறானா எல்லாமே ஜெயிச்சுன்னு வரலாம். ரெண்டாவது, லக்னத்துக்கு 7ல் சூரியன் இருந்தால், 2ல் சூரியன் இருந்தால், 7ல் ராகு இருந்தால், 2லையும் ராகு கேது இருந்தால் குடும்ப வாழ்க்கையிலெல்லாம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். நிம்மதியாக போனோம்னா அந்த திசைகள் வரும் காலம், நல்ல திசைகள் வரும் காலத்தில் சில மாற்றங்கள் கொடுக்கும். ஆனால் சிலது கொடுக்கவே கொடுக்காது. எப்படி அப்படின்னா, இந்த 7 கூடியவன் பரிபூர்ணமாக போயிட்டான். சப்போஸ் இந்த லக்னத்துக்கு 7 கூடிய சுக்கிரன் கிளியராக செவ்வாயோட போய் சேர்ந்துட்டான், இல்லை செவ்வாயை பார்த்துட்டான்னா இல்லை, ஒற்றுமை வராது, பிரிவினை தான் ஏற்படும். ஆகவே இந்த சுக்கிரன் குரு இல்லத்தில் உச்சமாகி குரு பார்த்ததுனால மறுபடியும் இவன் வரான், வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. ஆனால் வசதியாக இருக்கணுமா, வசதியோடு ஒரு குழந்தை பிறந்ததா பார்க்குறப்போ அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா பிறக்கும் குழந்தை பெரிய இடத்துல பணக்காரனான குடும்பத்தில் பிறக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.